omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நமது Melmaruvathur Siddhar பீடத்தில் 2023-24 தைப்பூச சக்தி மாலை இருமுடி விழாவினை முன்னிட்டு நம் கருணை தெய்வம் bangaru Amma அவர்கள் வழங்கிய அற்புத வாய்ப்பு ஆன்லைன் இருமுடி. நிறைமாத கர்ப்பிணிகள், பயணம் செய்ய முடியாத நிலை, உடல்நலக் குறைவு போன்ற காரணங்களால் சித்தர் பீடத்திற்கு நேரில் வந்து இருமுடி செலுத்த இயலாத நிலையில் உள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு பக்தர்கள் அனைவரும் ஆன்லைன் இருமுடி மூலம் சக்தி மாலை இருமுடி செலுத்த பதிவு செய்திருந்தார்கள். அவர்கள் சார்பாக அவர்கள் கோரிக்கைகளும் வேண்டுதல்கள் நிறைவேறவும் நம் சித்தர் பீடத்தில் தனித்தனியாக அவர்கள் பெயர்களில் சங்கல்பம் கூறி சிவப்பு மஞ்சள் என இருமுடி கட்டப்பட்டது. ஆன்மீக குரு அருள் திரு bangaru Amma அவர்களின் ஆசியுடன் திருமதி அம்மா அவர்கள் பக்தர்களுக்காக தாமே முன்னின்று ஆன்லைன் இருமுடிக்காக பதிவு செய்த சக்தி மாலைகள் அனைத்தையும் கருவறையில் சுயம்பு அம்மனுக்கு சாற்றி இருமுடி அபிஷேகம் தம் திருக்கரங்களால் செய்து வைத்தார்கள். ஆன்லைன் இருமுடிக்கு பதிவு செய்த ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் மன அமைதி நிம்மதி கிடைக்கவும், அவர் தம் குடும்பங்கள் வளமுடன் நலமுடன் வாழவும், அம்மாவின் பூரண நல்லாசி கிடைக்கவும் இந்த சிறப்பு அபிஷேகத்தை நம் திருமதி அம்மா அவர்களே சிறப்பாக செய்து வைத்தார்கள். அவர்களுக்கு நம் கோடான கோடி நன்றிகள். பதிவு செய்த அத்தனை இருமுடிக்கும் திருஷ்டி கழிக்கப்பட்டு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யப்பட்டு இருமுடி அவிழ்க்கப்பட்டது. தவிர்க்க முடியாத காரணங்களினால் நேரில் வந்து இருமுடி செலுத்த முடியாதவர்கள் அன்னை அருளியுள்ள இந்த அரிய வாய்ப்பை வருடம் தவறாமல் பயன்படுத்தி இருமுடி செலுத்தி அன்னையின் பரிபூரண அருளை பெறலாம். கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் விடாமல் பயன்படுத்திக் கொள் என்ற அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமது பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடவும் மன நிம்மதி பெறவும் மனப்பக்குவம் பெற வேண்டியும் அம்மா நமக்கு அருளிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம். ஆன்லைன் இருமுடிக்கு பதிவு செய்தவர்கள் தங்கள் பிரசாதங்களை சித்தர் பீட அறநிலையத்திலிருந்து தமது பற்றுச்சீட்டை காட்டி பெற்றுக்கொள்ளலாம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.